எல்லோருக்கும் கனிவான வணக்கம். பெங்களூரிலே மிக துடிப்பாக செயல்பட்டு வரும் பல அமைப்புகள் இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் விரட்டுகின்ற, இன்னும் வேகத்தை கூட்டுகின்ற அளவுக்கு செயல்பாட்டில் தனது விரைவுத்தன்மையை மிக தீவிரமாக செயல்படுத்தி காட்டி வரும் திருவள்ளுவர் சங்கத்தின் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதற்கு அச்சாணி கொம்பாக இருக்கக்கூடிய நம்முடைய ஐயா முனைவர் எஸ்.டி. குமார் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்விலே மிக மிக சிறப்பாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுக்கு பெருமை சூட்டுகின்ற அளவிற்கு கவிதை மழையாக பொழிந்த நம்முடைய நெருப்பலை பாவலர் ஐயா ராம இளங்கோவன் உள்ளிட்ட கவிஞர் பெருமக்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்விலே மிக மிக அழகாக செறிவாக திருக்குறளோடு அண்ணா அவருடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு நமக்கு அழகாக படம் பிடித்து காட்டிய பேராசிரியர் ஐயா மாசு மணி ஐயா அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் மற்றும் பேரறிஞர் பெருந்தகையின் சுவைஞர்கள், ஆதரவாளர்கள், தொண்டர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். எண்ணியாங்கு அப்படிங்கிற அந்த குறளுக்கு ஏற்ப அந்த என்ன எண்ணினாரோ அதன்படி செயல்படுத்துபவர் ஐயா அவர்கள், குமார் ஐயா அவர்கள். அதை மிக மிக சிறப்பாக கடந்த ஒரு ஐயா பற்றி பல கதைகள் இப்போது எனக்கு தெரியும். ஏன்னா அவர் எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டிருக்கார். ஒரு சிறந்த இலக்கியவாதியாக இருந்திருக்கிறார், ஒரு சிறந்த தமிழறிஞராக இருக்கிறார், நாடக ஆசிரியராக இருந்திருக்கிறார், நடிகராக இருந்திருக்கின்றார். இப்படி பன்முக திறமை கொண்ட ஒரு ஆளுமையாக விளங்கி வந்திருக்கின்றார். அண்மையா நான் அவரை அரசியலாக தான் பார்த்திருக்கேன். ஆனா இப்ப பார்த்தா ஒரு பெரிய ஒரு தமிழ் ஆளுமையாக அவருடைய கண்ணுக்கு படுகின்றார். பலவற்றை அவரோடு நெருங்கி பழகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. உள்ளபடியே பேருவகை தருகின்ற ஒரு நிகழ்வாக கருதுகின்றேன். அந்த வகையில் ஐயாவுடைய அந்த ஆணைக்கிழங்க ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று கருதுகின்றேன். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை பற்றி புதிதாக நான் பேசுவதற்கு எதுவுமே இல்லை. கடந்த கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலம் அண்ணாவை பற்றி பலரும் பேசிவிட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய மறைவுக்கு பிறகு அவரை பற்றி பேசாத நாட்களே இல்லை, அவரை நினைத்து பார்க்காத நாட்களே இல்லை என்ற அளவிற்கு எல்லோரும் பேசிவிட்டார்கள். ஐயா அவர்கள் குறிப்பிடும் போது பலவற்றை திருக்குறளோடு ஒப்பிட்டு அண்ணா அவர்களை பற்றி சொன்னார். அண்ணா சாலை என்று இருக்கின்றது, அண்ணா சதுக்கம் என்று இருக்கின்றது, அண்ணா மேம்பாலம் இருக்கின்றது, இப்படி பல பல்கலைக்கழகம் என்று சொன்னார். எனக்கு என்ன தோன்றுகிறது சொன்னால், அண்ணா, பேரறிஞர் அண்ணாவுடைய ஆசான் தந்தை பெரியார் அவர்கள் காந்தி மறைந்த போது இந்த நாட்டுக்கு காந்தி தேசம் என்று பெயர் வைக்க விரும்பினார். ஆனால் நம்முடைய பேரறிஞர் அவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார். ஆனா நான் ஒருவேளை அந்த இடத்திலிருந்து அவரை இந்த நாட்டுக்கு பேர் வைக்கணும்னு நினைச்சிருந்தா அண்ணா நாடுன்னு வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஆற்றிய பங்களிப்பு அப்படிங்கிறது இருக்கு பாருங்க, அரசியல்லையும் சரி சமுதாய பங்களிப்புங்கிறது இருக்கிறது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பணி. இந்த நாட்டுக்கே அவருடைய பேர் தான் சூட்டி இருக்கணும். இன்னும் இல்ல சொல்ற அந்த அளவுக்கு அவருடைய பெருமைகளை இன்னும் தூக்கி பிடிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம்னு சொல்ல வரேன். ஒரு சில நிகழ்வுகளை மட்டும் நினைவூட்டி இந்த நிகழ்வை நிறைவு செல்லலாம் என்று கருதுகின்றேன். அண்ணா வந்து 1909ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி பிறந்தார். ஒரு நூற்றாண்டு காலம் நீங்க அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா வரலாற்றுல 1809ல ஆபிரகாம் லிங்கன் பிறந்திருக்கிறார். ஆபிரகாம் லிங்கன் பிறந்திருக்கிறார். ஏன் இவங்க ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு நூற்றாண்டு காலத்தில் அமெரிக்காவில் செய்த மிகப்பெரிய புரட்சியை தமிழகத்தில் ஆற்றியவர் அண்ணா அவர்கள். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, பெரியார் புரட்சி செய்தார், பெரியார் புரட்சி செய்தார்னு சொல்லுவாங்க. உண்மைதான், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த பெரியாருடைய கருத்துக்கள், பெரியாருடைய பகுத்தறிவு கருத்துக்கள், சமூக சீர்திருத்த கருத்துக்கள் எல்லா பட்டி தொட்டி எங்கும் குக்கிராமம் என்றும் சென்றிருக்கிறது என்று சொன்னார். இன்னைக்கு உலகமே பெரியாரை பற்றி பேசுகிறது, உலகம் பெரியார் மயமாகிறது, பெரியார் உலகமயமாகிறார் என்று சொன்னால் அதற்கு அடித்தளமாக இருந்தவர், இருப்பவர், இருக்க போகின்றவர் அண்ணாதான். ஏன்னு நீங்க கேட்கலாம். மூன்று மிக முக்கியமான நிகழ்வுகள் வரலாற்று நடந்திருக்கு, தமிழுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. இப்ப ஒருத்தர் சமஸ் அப்படிங்கிறவர் வந்து இந்து பத்திரிகையில ஒரு நூல் எழுதினார். என்னன்னா மாபெரும் தமிழ் கனவு அப்படின்னு சொல்லிட்டு. மாபெரும் தமிழ் கனவுன்னு அண்ணா, ஆமா, அதை வந்து நம்முடைய அண்ணாவை பற்றிய நூல். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணா வந்து மாபெரும் தமிழ் கனவல்ல, மாபெரும் தமிழ் நனவு. அவர் நனவாகி விட்டார். இன்னைக்கு அவருடைய என்ன நினைச்சாரோ அந்த சமூக சீர்திருத்தம் அரசியலாகட்டும், சமுதாயத்திலாகட்டும், இலக்கியத்திலாகட்டும் நடந்திருக்கிறது. தென்னாட்டிலிருந்து நம்முடைய நாட்டுடைய வரலாற்றை எழுத வேண்டும் என்று சொன்னால் எழுதிக்கிட்டு இருக்கிறோமே, கீழே இருந்து பவுட் இருக்கிற வரலாறு. அப்ப அண்ணாவுடைய கனவு நனவாகி கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல மிக மிக முக்கியமான மூன்று நிகழ்வுகளை சொல்லி அண்ணாவுடைய ஒரு சில நிகழ்வுகளை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று கருதுகிறேன். கொஞ்சம் பொறுத்து நீங்க, ஏன்னா இந்த தகவல் நீங்க தெரிஞ்சுன்னு நான் விரும்புறேன். அதான் என்னன்னா, 1935ஆம் ஆண்டு அவர் திருப்பூர்ல நடந்த ஒரு செங்குந்தர் மாநாட்டில் தான் முதல் முறையாக தந்தை பெரியார் அவர்களை அண்ணா அவர்கள் சந்திக்கிறார். இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. என்ன கேட்டா அவர் சொல்றாரு, என்ன பண்றீங்க தம்பி அப்படிங்கிறார். அவர் படிச்சுட்டு இருக்க அப்படிங்கிறார். அப்ப படிச்சுட்டு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது, வேலைக்கு போக போறீங்களான்னு கேட்டப்ப அவர் சொன்னார், நான் பொது தொண்டில் ஈடுபட போகிறேன்.
இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாரு, அவர் தன்னுடைய சீடர்களை தேடிட்டு போவார். அப்ப ஒரு பேதுருன்னு ஒருத்தர் இருப்பான், மீன் பிடிச்சிட்டு இருப்பான். அவனை பிடிச்சிட்டு இருக்கும்போது சொல்ல, பேதுருவே நீ என் பின்னால வா அப்படிம்பார். அவன் என்ன எதுக்காக வரணும் அப்படின்னு கேட்பாரு. அப்ப சொல்லுவாரு, இதுவரை நீ மீன் பிடிக்கிறவனாக இருந்தாய், இனிமேல் மனிதர்களை பிடிக்கிறவனாக உன்னை மாற்றுவேன் வா அப்படிங்கிறார். அப்ப அவன் சரி நான் போயிடுறான். அப்படி திருப்பூரில் நடந்த அந்த சந்திப்பு இருக்கு பாருங்க, பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் ஏற்பட்ட சந்திப்பு அண்ணாவுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பெரியாருடைய வாழ்க்கையில. ஏன்னா அவருக்கு ஒரு தளபதி கிடைத்தார், இவருக்கு ஒரு ஆசான் கிடைத்தார். இது ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வு. இரண்டாவது வரலாற்று நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னா, அண்ணா அவர்கள் 1949 தன்னுடைய ஆசானோடு 14 ஆண்டு காலம் பணியாற்றிய பிறகு அவர் ஒரு கொள்கை முரண்பாடு என்பதை சொல்வதை விட சில கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு பிரிந்து போகும் நிலை ஏற்படுகின்றது. ஒருவேளை அண்ணா அந்த நிகழ்வை ஏற்படுத்தாமல் இருந்திருந்தால், வரலாற்றில் அந்த நிகழ்வு நடக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கு தமிழகம் இந்த அளவுக்கு பெருமைப்படும் நாடாக இருந்திருக்காது, அரசியல் மாற்றம் நிகழ்ந்திருக்காது. அப்ப 1949 அண்ணா பிரிந்து போகும்போது பெரியார் வருத்தப்பட்டார், அண்ணாவும் வருத்தப்பட்டார். ஆனால் காலம் நமக்கு தந்த மிகப்பெரிய கொடை நம்முடைய தலைவர் அண்ணா அவர்கள் இந்த நாட்டின் முதலமைச்சராக வேண்டும் என்பது இந்த வரலாறு நமக்கு தந்த ஒரு மிகப்பெரிய கொடை என்பதால் அதை நிகழ்த்துவதற்காக வரலாறு இந்த நிகழ்வை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக 49 இரண்டாவது ஒரு நிகழ்வு, மிகப்பெரிய நிகழ்வு, அதுவும் பெரியாரோடு நடந்திருக்கின்றது. என்னவென்று சொன்னால், 1967ஆம் ஆண்டில் நடந்த தேர்தல், சட்டமன்ற தேர்தல், எதிரிகளோடு சேர்ந்து அமைத்த ஒரு மிகப்பெரிய கூட்டணி, கொள்கை முரண்பாடுகள் நிறைந்த ஒரு கூட்டணி. ஆனாலும் அண்ணாவுடைய அந்த கரிவு, அவருடைய திறமை, ஆற்றுத்திறன் எல்லாவற்றையும் ஒருங்கே அமைத்து இந்த முரண்பாடுகளையும் ஒரு சிறப்பாக அவர் ஏற்படுத்தி அந்த தேர்தலில் வென்று விட்டார். 168 இடங்களில் ஜெயிச்சிட்டார், வெற்றி பெற்று விட்டார். இப்ப என்ன பண்ணலாம்? ஏன்னா அந்த இடத்துல வந்து சுதந்திர கட்சியுடைய தலைவர் மூதறிஞர் ராஜாஜி இருக்கிறார், சீபா ஆதித்யநாத் இருக்கிறார், சிவஞானம் இருக்கிறார், மபொசி இருக்கின்றார், இப்படி எல்லாரும் இருக்கின்றார்கள். இவங்கெல்லாம் வயசுல பெரியவங்க, அண்ணா விட பெரியவங்க, வயசுல அரசியல் அனுபவம் பெற்றவர்கள், பட்டறிவு மிக்கவர்கள். இவரெல்லாம் போய் சந்திக்க வேண்டும் என்று எல்லாரும் எதிர்பார்ப்பு இயல்புதானே. ஆனால் அண்ணா அவர்கள் சொன்னார், கவர்னரிடம் போய் இந்த ஆளுநரிடம் அந்த கடிதத்தை கொடுத்து விட்டு, ஆட்சி அமைப்பதற்கான உரிமையை கூறுவது கடிதத்தை கொடுத்துட்டு நேரா வண்டியை திருச்சிக்கு விடுங்க அப்படின்னார். எல்லாருக்குமே ஆச்சரியம். நாவலர் நெடுஞ்செழியன் இருக்கார், மதியழகன் இருக்கார், நம்முடைய என்ன நடராஜன் இருக்கார், கலைஞர் இருக்கார், எல்லாருமே அண்ணா என்ன எங்க போறோம், விடுப்பா அப்படிங்கிறார். சரி, செங்கல்பட்டு போய், செங்கல்பட்டுக்கு போய் வண்டி எங்க போறோம்னு தெரியல. அடுத்து இன்னொரு இடத்துக்கு போகுது, விழுப்புரம் போகுது, எங்க போகுதுன்னு தெரியல. அப்புறம் கடைசியில அண்ணா அந்த திருச்சியை நோக்கி நான் வண்டியை நகர்த்தி கொண்டு செல்லும் போது தகவல் வந்து, நீங்க பெரியாருக்கு சொல்லுங்க, இந்த மாதிரி அண்ணா வந்து உங்களை பார்க்க வராருன்னு சொல்லும் போது பெரியார் தன்னை ஒரு குழந்தை போல நினைத்து நாணி குறுகிட்டார். அவரே எழுதியிருக்கார், அதெல்லாம் வெட்கப்பட்டார்.
தன்னை வெட்கப்பட, ஏன்னா 18 வருஷம் ஐயா சொன்னது போல மிக மிக கடினமான சொற்களால் அண்ணாவை அப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்கின்ற அளவிற்கு அண்ணாவை வசபாடியவர்கள், வசபாடிய ஒரு கூட்டத்துடைய தலைவரை சந்திக்க போகின்றோம் என்ற சூழ்நிலைக்கு அவர் தன்னுடைய வரலாற்றை நகர்த்தும் போது அந்த எந்த விதமான கூச்சமும் எந்த விதமான வெட்கமும் அவருக்கு இல்லை. என பெருமிதத்தோடு, ஒரு பெருமிதத்தோட போய் அண்ணா வந்து திருச்சிக்கு போய் அந்த பெரியார் மாலையில பெரியாரை சந்திக்கும் போது பெரியார் எழுந்திருக்க முயற்சி பண்றார், எழுந்திருக்கிறார். அண்ணா சொல்ற, ஐயா நீங்க உட்காருங்க அப்படிங்கிறார். இல்ல இல்ல, நீங்க இந்த நாட்டுடைய முதலமைச்சர் மட்டும் இல்ல, எனக்கும் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சிருக்கிறார். அவர் பண்பாளர் பெரியார். அப்ப பெரியார் எந்திரிச்சு நிக்க இவர் ஐயா வந்து வணக்கம் சொல்ல அவருக்கு மாலை சூட இரண்டு பேரும் மணமக்களை போல, அதாவது ஒரு மணமக்கள் பிரிந்திருந்து மீண்டும் சந்தித்துக் கொண்டால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருவரும் என்ன பேசுவது என்று தெரியாமல் தடுமாறுகின்ற அளவிற்கு ஒரு வரலாற்று நிகழ்வு அங்கே நிகழ்ந்து விடுகின்றது. இந்த வரலாற்று நிகழ்வு நடந்திராவிட்டால் தமிழகத்துடைய எதிர்காலமே வேற மாதிரி இருந்திருக்கும், கதியே வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இந்த நிகழ்வு என்ன செய்து விட்டது, எதை கொண்டு போய் விட்டுச்சு அப்படின்னு சொன்னா, அண்ணா அவர்கள் சொல்றாரு, இந்த ஆட்சி பெரியாருக்கு அர்ப்பணிக்கிறேன். இதாங்க மிக முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த ஆட்சியை பெரியாருக்கு அர்ப்பணிக்கிறேன்னு சொல்றார். ஒருவேளை அண்ணா அவர்கள் அதை செய்யாதிருந்திருந்தால் 56 ஆண்டுகளும் 60 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆட்சி செய்த ஆட்சியில் பெரியாருடைய பெயரே இருந்திருக்காது, இருந்திருக்காது. ஏன்னா அவர் எதிரியாவே முடிஞ்சு போயிருப்பார். ஆனால் இன்றைக்கு பெரியாரை இந்த அளவுக்கு உயர்த்தி வைத்து, மிகப்பெரிய அளவுக்கு இமயம் அளவுக்கு உயர்த்தி வைத்து இந்த ஆட்சி அவருக்கே அர்ப்பணித்ததினால், அந்த காரணத்தினால்தான் இன்றைக்கும் பெரியாருடைய கருத்து பகுத்தறிவு கருத்தா இருக்கட்டும், பெண்ணுரிமை கருத்தாக இருக்கட்டும், சமூக நீதியா இருக்கட்டும், எந்த கருத்தாக இருக்கட்டும், இன்றைக்கு தமிழகத்திலே தாண்டவம் ஆடுகிறது. இன்றைக்கு கேள்வி எழுப்பப்பட்டாலும் அதற்கு பதில் சொல்கின்ற திராணி தமிழகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிக மிக முக்கியமானவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். பாருங்க, நிகழ்வுகளை அவர் நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார். அப்ப சொல்லுங்க, இந்த மூன்று நிகழ்வுமே பெரியார் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் அண்ணாவை பற்றி சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் இந்த இருவரும் இந்த மூன்று நிகழ்வை நிகழ்த்தாதிருந்திருந்தால் தமிழகத்தினுடைய எதிர்காலம் கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கும். ஆனால் இதை நிகழ்த்தி காட்டிய மிகப்பெரிய அறிஞன் நம்முடைய அண்ணா அவர்கள், மிகப்பெரிய அறிஞன் அண்ணா அவர்கள். அடுத்ததா என்ன செய்யறாரு? ஆட்சிக்கு வர்றாரு. ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செய்யறாரு? சுயமரியாதை திருமணங்களை சட்ட வடிவத்தை கொடுத்து சட்டத்துல வந்து அவருக்கு அனுமதி கொடுக்கிறார். இரண்டாவது, இருமொழி கொள்கையை கொண்டு வருகிறார். இன்றைக்கு வரைக்கும் இருமொழி கொள்கை இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம நம்முடைய நாட்டுக்கு தமிழ்நாடு என்ற பெயர் சூட்டுகின்றார். எவ்வளவு பெரிய கொடுப்பினை பாருங்க நம்முடைய தமிழகத்திற்கு. இப்படிப்பட்ட ஒரு சின்ன குறுகிய காலத்து ஈராண்டு காலம் அவர் ஆட்சி செய்திருந்தாலும் கூட அந்த ஈராண்டு காலத்தில் அவர் செய்த சாதனைகள் இன்றைக்கு 50-60 ஆண்டுகள் கழித்த பிறகும் அதை தொட முடியாம இருக்கு. ஏன்? அண்ணா சொல்றார், இருமொழி கொள்கையை வந்து அமல்படுத்தும் போது சொல்றார், எல்லாரும் நினைப்பான் இந்த ஆட்சி இருக்கணுமா அப்படின்னு நினைப்பான். ஆனா இந்த ஆட்சி அசைச்சு பார்க்கும் அளவுக்கு திறமையும் திராணியும் கூட உங்கள்ட்ட இருக்கு.
ஆனால் நீங்கள் அதற்காக முயற்சி செய்யும் போதெல்லாம் இந்த நாட்டை அண்ணா ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான் நீங்க நினைப்பீங்க பாருங்க. அண்ணாவுடைய பேர் ஞாபகம் வரும். ஏன்னா அண்ணாவோட அச்சமும் வரும். அந்த அச்சம் இருக்கின்றவரை அண்ணா தான் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு இருமொழி கொள்கை எடுக்க முடியல. அது திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், யாராலும் எடுக்க முடியல. அல்லது பிஜேபி இருக்கட்டும், அல்லது காங்கிரஸ் இருக்கட்டும், யாராலும் தொட முடியல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தொலைநோக்குள்ள ஒரு திட்டத்தை நம்முடைய அண்ணா அவர்கள் செயல்படுத்தி காட்டியிருக்கின்றார். எல்லாம் சரிங்க. அவர் முதலமைச்சரா இருக்கும்போது வெளிநாட்டுக்கு போகின்ற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. அங்க போய் போப்பாண்டவரை போய் சந்திக்கிறார். அங்க போப்பாண்டவரை சந்திக்கும் போது அவரு இவ்வளவு அற்புதமா பேசுறீங்களே, ஒரு 2 நிமிஷம் தான் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த 2 நிமிஷத்துல அவருடைய மனதை கொள்ளை கொண்டு விடுகிறார். அப்ப போப்பு சொல்றாரு, நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் பேசுங்களேன் அப்படிங்கிறார். அவர் பேச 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 1 மணி நேரம் பேசுறார். பேசுறோம்னா போப்பு மயங்கிடுறார். அப்ப உங்களுக்கு ஏதாவது நான் பரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என்ன கேட்கறீங்க அப்படின்னு கேட்கிறார். அப்ப அண்ணா சொல்றாரு, இதுவரையும் உலகத்தில் எந்த தலைவனும் அந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டாங்க, எந்த பிரதமர் செஞ்சிருக்க மாட்டான், எந்த அதிபரும் செஞ்சிருக்க மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு மனிதனைய பண்பாளர், மாண்பாளர் நம்முடைய அண்ணா அவர்கள். அவர் சொல்றாரு, ஐயா, எங்க ஊர்ல கோவான்னு ஒரு ஊர் இருக்கு. அது போர்ச்சுகீசுடைய ஆட்சியில அடிமைப்பட்டு கிடந்தது. இன்னைக்கு சுதந்திரம் அடைந்தாலும் 1961 சுதந்திரம் பெற்றது, போர்ச்சுகீசில் கேட்டிருந்த விடுதலை வாங்கிட்டோம். ஆனாலும் கூட அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு வீரன் இன்றைக்கும் உங்களுடைய லிஸ்பன் சொல்லக்கூடிய போர்ச்சுகீஸ் தலைநகராம் லிஸ்பனில் இன்னைக்கும் சிறைப்பட்டிருக்கின்றான். அவருடைய பேர் மோகன் ரானடே. அவரை நீங்கள் விடுவிக்க வேண்டும், விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார். விடுதலை செய்ய வேண்டும் யாருமே, அதாவது ஒரு இது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. முதலமைச்சர் தமிழகத்துக்கு ஏதாவது கேட்பார், தனக்கு ஏதாவது கேட்பார் அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. இல்ல குறைஞ்சபட்சம் நம்முடைய நாட்டுக்கு கேட்டிருப்பார் நினைக்கலாம். ஆனால் மைக்கேல் ரானடே என்று சொல்லக்கூடிய அந்த வீரன் சிறைப்பட்டு கிடக்கின்ற அந்த தகவல் அண்ணாவுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. அதை பத்தி எவ்வளவு உற்று நோக்கி இருக்காரு, எவ்வளவு படிப்பாளி. அப்ப அப்படிப்பட்ட தகவலை அவருக்கு சொன்ன உடனே உடனே உங்களுடைய ஆளுமையை பயன்படுத்தி போர்ச்சுகீஸ் அரசுக்கு சொல்லி அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்றாரு. உடனே போப்பு அதற்கான இசைவை தந்து போர்ச்சுகீஸ் அரசு கடிதம் எழுதுகின்றார். அதன்படி அந்த போர்ச்சுகீஸ் அரசு உடனடியாக விடுதலை செய்கின்றார்கள். 1969ஆம் ஆண்டு மே மாதம் இந்தியாவுக்கு வருகின்றார் நம்முடைய ரானடே. வந்து பார்த்த உடனே விமான நிலையத்துல டெல்லியில பிரதமர் இந்திரா காந்தி அவர் வரவேற்கின்றார். வரவேற்க செல்கின்றார். வரவேற்ற பிறகு மிகப்பெரிய அவர் எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கும். ஆனால் அவருடைய கண்ணு எங்க நம்முடைய முக்கியமான ஆளை காணுமேன்னு அவர் கண்ணு தேடுது. அவர் யார்? நம்முடைய அண்ணா. அவருக்கு சொல்லப்பட்டிருந்தது, உங்களுடைய விடுதலைக்கு முக்கியமான காரணம் இதுபோல் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த அண்ணா என்று சொல்ல போது அவர் அண்ணா எங்கன்னு கேட்கிறார். அப்பதான் சொல்றாங்க, அண்ணா மறைந்து 3 மாதங்கள் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லி போது அவர் கதறி அழுகிறார், கதறி அழுகின்றார். அவர் சொன்னாரு, உங்களை வந்து கோவால கொண்டு போய் சேர்த்து அங்க மிகப்பெரிய வரவேற்பளிப்பு இருக்கு, எல்லா ஏற்பாடும் செஞ்சிருக்கிறோம், நீங்க புறப்படுங்கன்னு சொல்லி இந்திரா காந்தி அம்மா சொன்ன போது, இல்ல, நான் போக போறது எந்த நாட்டின் விடுதலை கனவை அவர் தாங்கி நின்றார் அந்த கோவாக்கு நான் செல்ல போவதில்லை, எனக்காக வாதிட்டு மறைந்த அந்த தலைவனுக்கு முதல்ல போய் அஞ்சலி செலுத்துன்னு சொல்லி உடனடியாக அவர் சென்னை பறந்து அண்ணா சதுக்கத்திலே உறங்கிக் கொண்டிருந்த அண்ணாவை பார்த்து கதறி அழுகின்றார். நான் யாரோ நீ யாரோ, நம்முடைய சங்க இலக்கியத்துல யாயும் யாயும் யாராகியோ எந்த நந்தையும் எம்முறை கேளுங்கிற மாதிரி நீ யாரோ நான் யாரோ, ஒரு மொழியும் இல்லை, ஒரு இனமும் அல்ல, ஒரு நாட்டை சேர்ந்தவர்களும் அல்ல, எப்படி நாம் உறவு, மனிதன் என்கின்ற அந்த உறவோடு என்னை பற்றி கரிசனம் காட்டி எனக்காக வாதாடி விடுதலை பெற்று தந்த அந்த வீரனை நீங்கள் காண கிடைக்காமல் இறந்து விட்டீர்களே அப்படின்னு அவர் கதறி அழுகிறார். உங்களை பார்க்க முடியாம போயிட்டே அப்படின்னு ரொம்ப கதறி அழுகிறார். இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த மாந்தன், மனிதநேயமிக்க மாபெரும் தலைவன் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதனாலதான் சமூக தளத்தில், அரசியல் தளத்தில், மனிதநேய தளத்தில், எல்லா துறைகளிலும், இலக்கிய துறையில், மேடை துறையில், தமிழ் துறை, என்ன எதை எடுத்து இலக்கிய, நீ எந்த இலக்கிய கூறுகளை எடுத்துக் கொள்ளுங்கள், எல்லாவற்றையும் தன்னுடைய அறிவால் நிரப்பியவர் நம்முடைய அண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட அந்த பேரறிஞர் அண்ணாவுடைய அந்த ஆளுமையை இன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னும் 100 ஆண்டுகள் கழித்து நாம் போற்றி புகழ்ந்து பாடினாலும் அது போதாது போதாது என்று சொல்லி இந்த நல்ல நேரத்தில் திருவள்ளுவர் சங்கமும் அவருடைய தலைவர் பெருமைமிகு திரு எஸ் டி குமார் ஐயா அவர்களும் இப்படிப்பட்ட நல்ல நிகழ்வை ஏற்படுத்தி அண்ணாவுக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். அதன் மூலம் இந்த சங்கமம் பெருமைப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை நல்கி உங்கள் அனைவருக்கும் உங்கள் செவியை எனக்கு தந்து என்னுடைய கருத்தை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.